ஒருவனே இறைவன். இறைவன் சிவன். தேவாதி தேவர்கள் 33 கோடி பேர். அவர் பெரிய தேவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க ஆக போறீங்க, உடல் தான் அழியும், ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த ஸ்தலத்துக்கு வந்தா ஆத்ம ஞானம் கிடைக்கும்னு தல வரலாறு. இங்க குளிச்சாலே இப்ப இன்னைக்கு உங்களுக்கு ஆத்ம ஞானம் கிடைக்கும். பாருங்க, நீங்கள் ஒரு ஆத்மா. ஆத்மா வந்து சின்ன ஒளி, இந்த கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில 3 இன்ச்சு உள்ள இந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இந்த இடத்தை காட்டுவோம், தலைவிடின்னு சொல்லுவோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு ஆத்மா போனா 13 நாள் கழிச்சு 4 மாச கர்ப்பிணி யாருன்னு பார்க்கும். அந்த வயிற்றுல உட்காந்துரும். உள்ள ஒரு 6 மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும். இதத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்குமா. வாழைமரம் மனுஷன் மனுஷன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், அடுத்த பிறவில பெண். ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆன்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த 3 சக்தி உள்ள இருக்கு. மனம்ங்கிறது கடல் அலைகள் மாதிரி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். புத்திங்கிறது இது நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரம்ங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், இந்த சிடி மாதிரி பதியும். இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தர சொல்லுவாங்க, யம தர்மன்ட்ட கணக்கு எழுதுவாருமாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். பாவ புண்ணியம் உள்ள பதிவாயிரும், அது நம்ம கூடவே வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மாதான் டிரைவர். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது சொல்றாங்களா, இதுதான் வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது டிரைவர் தூங்குனா ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல இந்த கண்ணு திறந்த நாம இந்த 3வது கண்ணை மூடிக்கிட்டோம். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் கிடையாதாம், ஞான கண், நெற்றி கண். இந்த கண்ணை திறந்தா கடவுள் காட்சி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒளி தெரியும். இவரோட பேர் தான் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கக்கூடிய அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் 2 அப்பா இருக்காங்க. உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா.
சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் இறைவன் அப்பான்னு சொல்லி பாருங்க. அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவோட சொத்து பிள்ளைகளுக்கு வரும். பிறப்புரிமைன்னு சொல்லுவாங்க, பர்த் ரைட்ஸ். நம்ம அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, கடவுளை விட்டு நம்ம பிரிஞ்சு நிக்கிறோம். நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அதை சொல்லி தரதுக்கு தான் இந்த படத்தை கொண்டாந்துருக்கிறோம். எப்படி கடவுள்கிட்ட சேரணும்னா, கோயிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சுக்கிறீங்க. எப்படி வைக்கணும்னா, இறைவா அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வைக்கணும். சாமி கும்பிட்டா பக்தி யோகம், அந்த சாமியை இங்க உட்கார சொன்னா கர்ம யோகம். கர்ம 16 குணம் இருந்தா அவங்க தேவர்கள். இந்த பெரியவங்க வாழ்த்துவாங்க, 16 சிறப்பு பெருவாழ்வுன்னு சொல்லுவாங்க. அந்த 16 குணம் இருந்தா ஒளி கிரீடம், ரத்ன கிரீடம், காசு மாலை, தங்க மாலை, இப்படி எல்லா செல்வமும் வந்துடும். சத்தியுகம்னு ஒரு காலம் இருந்தது. நம்ம எல்லாரும் சுபிட்சமா இருந்தோம். இப்ப கலியுகத்துல அந்த 16 இல்லை. நீங்க சிவனை தியானிச்சு அந்த 16 அடையணும். ஒவ்வொரு பெண்ணும் லட்சுமி போல ஆகணும், ஆண்கள் நாராயணன் போல ஆகணும். மனிதனும் தெய்வம் ஆகலாம்னு ஒரு விதி இருக்கு. 33 கோடி பேர் அப்படி ஆகலாம் சொல்லுவாங்க. 33 கோடி தேவர்களே போற்றி. அதே நேரத்துல ஒன்றே குலம் ஒருவனே இறைவன். சிவன் தான் கடவுள். அவருக்கு உடல் கிடையாது, அதான் லிங்கமா வச்சிருக்கோம். மீதி உள்ள எல்லா 33 கோடி பேருக்கும் உடல் இருக்கு. சிலையிலே பாருங்க, உருவம் இருக்கு, 16 குணம் இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் தேவர்களாக இருந்து தேவர்கள் ஆட்சி 2 யுகம் நடக்கும், 2500 வருஷம். மனித ஆட்சி 2500 வருஷம். இந்த மனித ஆட்சி 2036க்குள்ள முடியும். அடுத்து டெல்லி யமுனை நதிக்கரையில கிருஷ்ணன் பிறந்துருவார். இந்த பூமி கிருஷ்ணபுரி, விஷ்ணுபுரி ஆயிரும். ஸோ உடல் தான் அழியும், ஆத்மா அழியாது. இதே ஆத்மா அடுத்து பிறக்கும். இதுதான் வைகுண்ட ஏகாதசி வர்ற 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. அதாவது அந்த சப்பரத்துக்கு பின்னால போனா அந்த வாசல், சொர்க்க வாசல் வழியா போனா சொர்க்கம் போகலாம்னு நம்புறாங்கல்ல. சொர்க்கம் மேல கிடையாது, இதே பூமி சொர்க்கமா மாறிடும். எப்படி 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு மாறி மாறி வர்ற மாதிரி 2500 வருஷம் சொர்க்கமா
இந்திரனும் ஏனோரு வானோரு மந்திரம்
ஒரு 5000 வருஷ வரலாறு கடவுள் சொல்றார்.
தினம் குளிச்சுட்டு திருநீர் குங்குமம் வைக்கணும் இல்லையா?
அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா
அப்ப ரெண்டு வார்த்தை நினைச்சா போதும்.
விண்ணிடை சென்றுவர்
லட்சம் கோடி வருஷம்
முத வந்து நான் ஒரு
வாய்க்கரங்கள் வெண்ணகை
ஞானி
ஆத்மான்னு நினைங்க.
பண்ணமர் மெம்மொழியே
கடவுள் இன்னைக்கு 3 காலம்
ஆத்மாங்கிறது உயிர், சரிங்களா?
என்னுடைய
கிடையாது, பரமாத்மாவுக்கு அழிவு கிடையாது.
போட்டுங்க, கோவிலுக்கு வாங்க, வீட்டுல இருங்க. எங்க வச்சா ஒரு கடுகு இருக்கா,
தாழ்குல தொண்டனும் அல்லையன
வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும்.
கடுகு டப்பால இருந்து ஒரு கடுகு எடுங்க,
எங்களை
எந்த பூச்சி போல போய் உட்கார முடியாது.
அந்த அளவுக்கு தான் இருக்கும் உயிர்.
வாயிலையுந்தளித்த செய்யில
இந்த ரகசியம் தெரிஞ்சிட்டீங்கன்னா
ஆத்மான்னு நினைச்சு இந்த விபூதி குங்குமம் வச்சிருங்க.
சிவலோகம் வாடி.
வாயத்தர போயிரும், உள்மனம் அமைதி ஆயிரும்.
ரெண்டாவது ஒரு வார்த்தை சொல்லணும். என்ன வார்த்தைன்னா, இந்த உடலுக்கு இந்த எல்லா இவளுக்கு அப்பா வேற, உங்க அப்பா வேற, என் அப்பா வேற, இவங்க அப்பா வேற.
உள்மனம் அமைதியானா நோய் வராது. ஜலதோஷம் முதல் கேன்சர் வரை வர காரணம் மனம்.
ஆனா ஆத்மாவை பொறுத்தவரை எல்லாருக்கும் அப்பா சிவன் தான்.
மனசுல வரக்கூடிய வீண்
ஞான
சிவன் தான்
எண்ணங்கள்.
கரும்பின்ற நீயை பாடி நாடர்
உலகத்துல உள்ள எல்லா உயிருக்கும் அப்பா.
கெட்ட எண்ணங்கள் நோயா வரும்.
கவிஞர் நல்ல சின்னல்லா
ஓம் நமச்சிவாயன்னு
அதனால சொல்லுவாங்க,
தேனை
வைக்கோங்களா?
மனம் போல் வாழ்வுங்க,
பழச்சுவை
ஓம்னா ஆத்மா,
மனம் போல் வாழ்வுன்னு
ஆகினமே சித்தம் உகுந்து
நமச்சிவாயன்னா என் அப்பா சிவன்.
மனம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க.
சித்திக்க வல்ல
எல்லா குணங்களினுடைய கடல், நல்ல குணங்கள் உங்கள்கிட்ட ஒண்ணு இருக்கு, உங்கள்கிட்ட ஒண்ணு இருக்கு, என்கிட்ட ஒண்ணு இருக்கு.
அந்த மனசை சுத்தமாக்கணும். கடவுளை இந்த இடத்துல உட்கார சொல்லணும். நீங்க டெய்லி காலையில ஒரு 5 வார்த்தை கடவுள்கிட்ட பேசுங்க.
என்கிட்ட இருக்கிறது உங்ககிட்ட இருக்காது, உங்ககிட்ட இருக்கிறது இவங்க கிட்ட இருக்காது. ஆனா எல்லாத்துக்கிட்டையும் இருக்குன்னா அது சிவன்கிட்ட மட்டும்தான்.
காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு,
கடல் உங்கள்கிட்ட
ஆகவே வானோ
அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும்.
இருந்து வந்துகிட்டே இருக்கும்.
வசமதமோடு ஆட்சியும் வண்ணங்கள்
ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார்.
ஜோதி ஏத்தணுமா?
பாடுவேனே
என்ன
வீட்டுல விளக்கு
தேவர்களாகிலும்
பாருங்கன்னு சொல்லணும்.
கொளுத்தணுமா?
கண்டறியா
கோவில்ல
கடவுள் பார்த்தா சந்தோஷம்.
செம்மரம்
கற்பூர குங்குமத்தை வச்சுட்டு என்னுடைய அப்பா சிவன், ஜோதி
என் கூடவே இருங்கப்பா இப்படி சொல்லி பாருங்க.
வேலக
சர்வம் நினைங்க.
இன்னைக்கு நாள் முழுக்க இந்த இடம்
மாமலர் கொன்றை பாடி
ஜோதியை நினைக்க
நிறைஞ்சிருக்கும்,
கோபுரம் பாடி சேலை
வரலையா விளக்கு பொருத்துங்க.
மன நிறைவு திருப்தி
அந்த
சடை மேல் வானக
வந்துடும், வாழ்க்கை
விளக்கினுடைய ஒளியை மட்டும் பாருங்க.
மாமதி பிள்ளை பாடி
நல்லா இருக்கும்.
கண்ணுல டக்குன்னு என்ன
நீங்க இன்னையிலிருந்து
மாழ்விலும் பாடி வளர்த்து
பண்ணீங்கன்னா இந்த கலர் தான் வரும்.
கடவுளோட சேர்ந்து வாழணும்.
என்றோம்.
இந்த கலர் மஞ்சளோ ஊதாவோ இந்த மாதிரி கருப்பா வராது.
உங்களை வாழ்த்துறோம். எங்க நோட்டீஸ் தந்திருக்கிறோம். நீங்க தியானம் பண்ண வரணும். ஒரு 2 நிமிஷம் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
டக்குன்னு செம்பொன் காவி கலர்ல வரும்.
எல்லாரும் எப்படி
ஏன்னா பரமாத்மா சிவனுடைய கலர் செம்பொன். வயசாகும்போது கண்டிப்பா இறந்துருவோம்ல.
நம்ம எல்லார்ட்டையும் அந்த 16 இருந்தது, செல்வ செழிப்போட இருந்தோம்.
அப்ப அந்த ஆத்மா வந்து காரு, பங்களா, வசதி எல்லாம் இருந்தாலும் போட்டுட்டு பாவ புண்ணியத்தை மட்டும் எடுத்துட்டு போயிடும்.
இப்போ கீழே வச்சுக்கோங்கம்மா. உட்காரணும்னாலும் உட்காந்துக்குங்க, உட்காரணும்னா உட்காந்துக்குங்க. உட்காருங்க, 2 நிமிஷம் உட்காருங்க, உட்கார்ந்து கேளுங்க.
அதுக்கு அடிப்படையில தான் நமக்கு அடுத்த
கல்லில் உட்காருங்க.
உங்களுக்கு மேஜை மாதிரி போட்டிருக்காங்க.
கரணங்கள் எல்லாம்
மனைவி, பிள்ளைகள்லாம் என்ன
அதனால
கடந்து நின்ற
மனசு
இந்த கடவுள் என்ன
கரையிறந்த
பாவத்தை எடுத்து மேல இங்க இருந்து
சொல்றாருன்னா, மனிதனும்
சரணங்களே நின்று
போகலாம்.
தெய்வமாகலாம்னு சொல்றார்.
அப்படி போகும்போது
பருவமே தான்
சிவன் சொல்றார்.
யாரை பெற்றவங்க
எனக்கு மரணமில்ல
33 கோடி பேர் அப்படி ஆகலாம்.
கோவிந்த பேர் வச்சு போவாங்க.
என்று இறைவனை மயக்கருந்த
சொல்லுவாங்கம்மா, 33 கோடி
உருவம் மாறிடும்,
கருணை
தேவர்களே போற்றிம்பாங்க.
பேரு மாறிடும், தொழில் மாறிடும்,
கடலுக்கு சென்றுதாய்
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எல்லாமே மாறிடும்.
கோசும்பி.
மறந்துட்டு நான் ஆத்மான்னு நினைச்சு வச்சா போதும்.
சிவன் தான் இறைவன். அவருக்கு உடல் கிடையாது.
அவ்வளவுதான் பிரதர்.
அதான் லிங்கமா வச்சிருக்கிறோம்.
நான் ஆத்மா, என் அப்பா பரமாத்மா.
தேவர்களுக்கு உடல் உண்டு. இதே பூமியில தேவர்கள் ஆட்சி 2 யுகம் நடக்கும், மனிதர்கள் ஆட்சி 2 யுகம் ஆயிரும்.
இதான் இது வந்து நாம வாழ்ற பூமி, சரிங்களா?
கண்ணஞ்சொருக்கி கருணையினால் உண்ட அன்னத்தில்லை குமநீர் இல்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோசும்பி.
இந்த பூமியில நாம இருக்கோம், இந்த உடலோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு மேல வந்து ரெண்டு உலகம் இருக்கு. ஒண்ணு சூட்சும உலகம், சரிங்களா? சூட்சும உலகம் அது வந்து இந்த ஆத்மா இருக்குல்ல, சூரியன் சந்திரன் நிலவு, அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும்.
கசகச அளவு இருக்கும். 2 புருவத்துக்கு மத்தியில 3 இன்ச்சு உள்ள அந்த ஆத்மா இருக்கும். ஆத்மா அங்க எப்படிதான்
ஆனா அதுக்கு மேல நமக்கு தெரியுமா? அதுக்கு மேல ரெண்டு உலகம் இருக்கு. ஒண்ணு சூட்சும உலகம், இன்னொன்னு பரந்தாமம்.
காது நீங்க சொல்றோம். தங்க எலும்பும் சதையுமான அந்த உடல்
இந்த பரந்தாமத்துல சிவன் உலகத்துல உள்ள எல்லா ஆத்மாக்களுடைய
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம்
உடலை எரிச்சு
எல்லாருக்கும் சகோதர ஆத்மாக்கள் இருக்குல்ல, கிறிஸ்தவங்க,
அறிவார் ஆன கருணையும்
மறந்தது கிடையாது.
இஸ்லாமியர்கள், உலக
அன்புற்ற தான்.
அந்த வயிற்றுல அந்த ஆத்மா போய் உட்காரும்.
நாடக நடிகர்கள், எல்லாரும் நடிகர்கள், அவங்கவுங்க நடிப்பு அவங்க நடிச்சுட்டு இருக்காங்க.
உள்ள ஒரு 6 மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும்.
அப்போ நடிக்கும்போது வயசாகும்போது நான் சொன்னேன் இல்லையா, இருக்காங்க, காரணம் பூமியில இது அப்போ வந்து அந்த கற்பனை செய்யறது அந்த
இதைத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்கும்,
நானோ என் செய்யும்
ஆத்மா போய் உட்கார்றது
மிருகம் பறவை ஆகாது.
நாயகனுக்கு
இது சூட்சும உலகம்.
ஒரு மாமியை வச்சா மாமி வாயை வச்சா மனிதன் மனிதன் ஆண் பெண் மாதிரி.
எவ்விடத்தோ தானும் இயலும் தாங்களையும் வானும் திசைகளும் மாகடல் வாயபிரான் தேனுந்த சேவடிக்கே சென்றுழாய் கோசும்பி
அது ஆண், அடுத்த பிறவில பெண். ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆத்மாவுல மனம் புத்திகள் மாதிரி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். புத்திங்கிறது ஒரு தராசு. இது நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்டாகும், சீடி மாதிரி பதியும். இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தரை சொல்லுவாங்க. யம தர்மத்தை கணக்கு பண்ணுவாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே பார்த்தா இந்த பிரதரை அன்னைக்கு பார்த்தேன்னு ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல்ல ஞாபகம் இருக்கும். அது போலவே நாம செய்யற பாவ
இல்லை மகான் ஆத்மான்னு
புண்ணியத்தை சேர்க்கணும்.
அதே பெரும் பாக்கியம்.
நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்கிறீங்கன்னா ஏதோ வண்டி ஓட்டும் வண்டி ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டும் போது டிரைவர் தூங்குனா ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல இந்த கண்ணை திறந்த நாம இந்த மூணாவது கண்ணை திறக்கணும். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் கிடையாது, ஞான கண், நெற்றி கண். இந்த கண்ணு திறந்தா கடவுள் காட்சி கிடைக்கும். இந்த மாதிரி ஒளி தெரியும். அவரோட பேர் சிவா. சிவான்னா ஆஸ்பெஸ்ட் இருக்கிற புள்ளின்னு அர்த்தம்.
வாங்க பிரதர், ஓம் சாந்தி.
எல்லாருக்கும் ரெண்டு அப்பா, ரெண்டு அப்பா, உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா.
திருவடியை ஒரு நாம் அறியோர் அந்தனாய் ஆண்டு கொண்டான்.
வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா சொல்லுவாங்க.
ஆ
பிள்ளை
பிரதர், அந்த கட்டப்பையில கேலண்டரு, முக்கியமான பொருள் எல்லாமே வச்சிருக்கிறேன்.
ஆ, வெள்ளை கலர் கட்டப்பை தானே?
அதை பார்த்துக்கோங்க பிரதர்.
ஆ, சரி சரி.
உடல் மாதிரி இருப்பாங்க. ஆத்மா உடல், உடலோட ஆத்மா உடல் ஆத்மா
திருவார் வெறுதோரை மேயபிரான் என்கிறவி யாருமே தடுக்கவே யாவரையும் கண்டதில்லை.
அவரோட நினைவு தான் சுவாமி. வாயில சிவான்னு சொல்லுவாங்க. என்னையில இருந்து அப்பான்னு சொல்லுவாங்க. அது ஒரு மந்திரம். அப்பான்னு சொன்னா உறவு,
வாங்கெட்டு மாருதம் வாய்ந்தழ நீர் மண்கெடினும் தாங்கத்தல் இன்றி சளிப்பறியா தன்மையனுக்கு
இந்த பூமியில வாழ்க்கை அமைதியாயிடும். வெறும் மனம் அமைதியானா நோய் வராது. நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசான சௌபாகியத்தோட இருக்க வாழ்க்கை.
விண்ணோர் முழு முதல் மருந்து அயன்மாளுடைய வைப்படியோம்
இதுலயே கொஞ்சம் ஆளை மடக்கி
ஏறியவாறு எனக்கறிய தேவி
அதை கேட்கறத கேட்டு போட்டோம், மடக்கி அனுப்புவோம் அப்படின்ட்டாரு.
இந்த படத்தை தூக்கி
நன்றாக அமரையின் பொருளை அன்றாளின் கீழிரு தங்கு அறமுறைதான் தானேடி.
மனம் என்ன செய்யும்னா எதையாவது ஒன்று யோசிக்கும். குழப்பத்திலே இருக்கும். புத்தி வந்து தீர்மானம் பண்ணும். இது சரி, இது சரியில்லைங்க தீர்மானம் பண்ணும். இது சம்ஸ்காரம். நம்ம என்னென்ன யோசிக்குமோ அது எல்லாம் நமக்கு ரெக்கார்ட் ஆயிடும். இது பாருங்க, ஜடமான இந்த உடல்.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய கண்டு அருளியவாறு என் மேரி. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆளாளோ ஆரமுதம் எம்பெருமான் உண்டதோ எனக்கரிய பேரி.
அந்த சொர்க்கத்துல நாம கூட யாரு
அறங்கலப்பே ஆயிங்கே அறமுதலாங்கனையும் சீரம் பிரமன் கரமெறியை
காலையில ரெண்டு கோடி
நாம யாருங்கிறார் தேவதைகள், அப்படிப்பட்ட தேவதைகள்.
மேல கோடி பறக்கும்.
பிரமன் நரி என்று இருவர் தம்பேதமையால் பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பறை போடுங்க.
போன போய் நீங்க தொடர்ந்து கிளாஸ் தேவதைகள் நம்ம எல்லாரும் ஒரே கோஷ்டியே
வாங்க அங்க காலையில சாயந்தரம் ரெண்டு சாமி நடக்குது. முத்தரசு ஹோட்டலுக்கு ஏத்தாப்புல மாடியில கொடி பறக்கும்.
ஏன் தொழும்பனே எத்தனையோ காலம் எல்லாம்
வாங்க.
ஃபுல்லாவே கொடி பறக்கும். இவங்க நீங்களும்
பாலக்கீரை தேன்பர் அம்பரனை பணியாறு
நீங்க கிளாஸ் போங்க வீரவநல்லூர், புரியுதா? மன ஆரோக்கியம், மன அமைதி கிடைக்கும். நீங்க தொடர்ந்து போனீங்கன்னா அவ்வளோ உடல் ஆரோக்கியம்.
எல்லாமே
உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்துளம் புகழும் கரைமாண்ட ராம பேரும்.
வாங்கன்னா.
தியானிச்சு அந்த 16 அடையணும். அடுத்த பிறவியில தெய்வீக சக்தியோட வாழணும். மனிதனும் தெய்வமாகலாம்னு ஒரு பழமொழி இருக்கு. 33 கோடி பேர் அப்படி ஆகலாம் சொல்லுவாங்க சார். 33 கோடி தேவர்களே போற்றிம்பாங்க. ஒன்றே குலம் ஒருவனே இறைவன் சொல்லுவாங்க. சிவன் தான் இறைவன், அவருக்கு உடல் கிடையாது. அதான் லிங்கம், ஜோதிலிங்கம். தேவர்களுக்கு உடல் உண்டு, 16 குணம் உண்டு.
சூழல் முறி கூழையில் சூழலில் வாழ்த்துகிற மருந்து இருளொளி ஞானத்திலே கிடந்த ஈசன் ஈசனர்கள் பெரும்புரிமான் நோக்கி தன்பான் உடலில்லோர் பெருமான் அருள் புரிய.
வர்ற 2036ல கிருஷ்ணன் பிறந்துருவார் டெல்லி யமுனை நதிக்கரையில. இந்த பூமி கிருஷ்ணபுரி ஆயிரும், கம்சபுரி அழிஞ்சிரும். அடுத்த பிறவி நம்ம நல்ல வாழ்க்கை வாழ போறோம். வர்ற 10ஆம் தேதி வைகுண்ட ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும்.
மணிவாசக பெருமான் திருப்பெருந்துறையுடைய ஆசை 10.
எங்கேயாவது என்ன பார்த்தா இந்த பிரதரை அன்னைக்கு பார்த்தேன்னு சொல்லணும். 1ஆம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும்.
கருத்த கொடியோன் காண மாட்டா கலந்தே வழி என்னோ பொருளை தந்து என்னை ஆண்ட பொல்லாம் மணியேயோ.
அது போலவே நம்ம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும். அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றார். நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். கிராமங்களை சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வந்து தமிழ்ல நன்மை செய்தவர்னு அர்த்தம்.
வல்லது கைதாரே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் ஒரு மணியே
ஏன்னா அப்பா பரம்னா மேல மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா, உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா.
மிதந்தனை ஓசை மிக்கல் கூறல் வீதி நடைகோலோ தொடர்ந்தனை நவிய துயருருவின்று தோற்றம் பெருமானே.
சொல்லுவாங்க சார், பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க.
அடிப்புன்னகத்தே புறந்தோன் மூடி அடியே சரியாம்
இன்னையில இருந்து நீங்க அப்பான்னு சொல்லணும்.
இது வீடியோ ரன் ஆகிக்கிட்டு இருக்கோ?
ஆமாம், ஃபோட்டோ எடுங்க.
போட்டோ எடுக்குது.
உந்துண்ட விடையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பொறி நூலான் போல
இருக்குதா? சில நோட்டீஸ்கள்ல இருக்கு, சில இது இல்லை. அவங்க இப்போதான் ரீசெண்டாக வந்து திறந்துருக்குறாங்க. அதனால நீங்கெல்லாம் எந்த ஊர் கேட்காமலே போறீங்க. எந்த ஊர் உங்களுக்கு?
இந்த நோட்டீஸ் வாங்கிக்கோங்க.
உங்க ஏரியால இருக்குதான்னு கொஞ்சம் பிரம்மகுமாரிகள் அமைப்பு, அது ஒரு தியான பயிற்சி. ரொம்ப நல்லா இருக்குது. உங்க ஊர்ல இருக்குதான்னு
மணிவாசக பெருமான் திருவண்ணாமலை அருளிய திரு அம்மானை தெங்கின் நெடுமாலும் தெங்கிருந்தும் காண்பரிய பொங்கு மலர்வாதம் பூந்தளத்தை பூந்தருளி எங்கள் வீரப்பரத்து எந்தரமும் ஆள்கொண்டு
ஆனா உங்களுக்கு இருக்குது குலமாதேவியில
ஆத்மா, ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, இந்த கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில 3 இன்ச்சி உள்ள அந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்கிறது தான் பொட்டு வச்சுக்கிறோம்.
இந்திரனும் மாயனும் ஏனோரும் வானோரும் மந்தரமே நிற்க சிவனவன் இவந்தருள் எந்தரமும் ஆள்கொண்டு தோள் ஈசனாய்
சிந்திக்கும் போது அப்படி பண்றோம். தலை விதின்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க.
இன்னைக்கு நீங்க நோட்டீஸ் கொடுக்குறீங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்
ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது.
தேவர்களும்
சொல்லிட்டேன்.
இந்த உடலை விட்டு ஆத்மா போனா
மாலயனோடிந்திரனும் காண்பித்து வன்னியில்
எல்லாமே பாபா எனக்கு மைண்ட்ல
13 நாள் கழிச்சு
முத்தடந்தும் காண்பது
ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா,
4 மாச
வானந்து
அவ்வளவுதான்.
கர்ப்பிணி யாருன்னு பாருங்க, அந்த வயிற்றுல போய் உட்கார்ந்துரும்.
நாயனை தாய் போட்டல் நினைத்திட்டு
உள்ள ஒரு 6 மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும்.
உங்க ஊர்
இதத்தான் புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும்
எங்கெல்லாம் மனத்தில் தடைப்பட்ட
இருக்குதா? சில நோட்டீஸ்கள்ல இருக்கு, சில இது இல்லை. அவங்க இப்போதான் ரீசெண்டாக வந்து திறந்துருக்குறாங்க. அதனால நீங்கெல்லாம் எந்த ஊர் கேட்காமலே போறீங்க. எந்த ஊர் உங்களுக்கு?
இந்த நோட்டீஸ் வாங்கிக்கோங்க.
உங்க ஏரியால இருக்குதான்னு கொஞ்சம் பிரம்மகுமாரிகள் அமைப்பு, அது ஒரு தியான பயிற்சி. ரொம்ப நல்லா இருக்குது. உங்க ஊர்ல இருக்குதான்னு
மணிவாசக பெருமான் திருவண்ணாமலை அருளிய திரு அம்மானை தெங்கின் நெடுமாலும் தெங்கிருந்தும் காண்பரிய பொங்கு மலர்வாதம் பூந்தளத்தை பூந்தருளி எங்கள் வீரப்பரத்து எந்தரமும் ஆள்கொண்டு
ஆனா உங்களுக்கு இருக்குது குலமாதேவியில
ஆத்மா. ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, இந்த கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில 3 இன்ச்சி உள்ள அந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்கிறது தான் பொட்டு வச்சுக்கிறோம்.
இந்திரனும் மாயனும் ஏனோரும் மந்திரமே நிற்க சிவனவன் இவந்தருள் எந்தனமுமாய் கொண்டு தொழுதீசனாய்
இன்னைக்கு மேல அப்படி பண்றோம். தலைவிதின்னு சொல்றோம் பாருங்க. எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க.
இன்னைக்கு நீங்க நோட்டீஸ் கொடுக்குறீங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்
ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது.
தேவரும்
சொல்லிட்டேன்.
இந்த உடலை விட்டு ஆத்மா போனா
கண்டு.
எல்லாமே பாபா எனக்கு மைண்ட்ல ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான்.
13 நாள் கழிச்சு 4 மாச கர்ப்பிணி யாருன்னு பாருங்க, அந்த வயித்துல போய் உட்கார்ந்துரும்.
தாய் போல் தலையணைத்திட்டு
உள்ள ஒரு 6 மாசம் இருந்து குழந்தையா பிறந்துரும்.
உங்க ஊர் பக்கம்.
இதத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும்
எங்கெல்லாம் மனத்தில் தடைப்பட்ட.